வானகத்தார் வையத்தார் வாழ்த்தும் பனிமயமே, கானகத்தார் செந்தேனே கண்மணியே, பானிலவை தாட்கொண்ட தாயே, தமியர் குறை நீங்கி ஆட்கொண்டு செய்வாய் அருளே. கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினாலும் 7 கடற்துறையுடன் ஏக அடைக்கலமாகவும் இந்த முத்து குளித்துறையினுடைய முகவரியாகவும் இருந்து அருள் வாழித்துக் கொண்டிருக்கின்ற திவ்ய சந்த மரிய தஸ்னேவிஸ் ஆண்டவரினுடைய நாமத்தினாலும் பாத்திமா நகர் சார்பாக திருவிழா கால வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு ஊரில் ஒரு பங்குச்சாமியார் 100 திருமணமான ஆண்களை அழைத்து திருமண பந்தம் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதற்கான ஒரு கருத்துரை வழங்குவதற்காக அழைக்கின்றார். 100 பேர் வருகிறார்கள். அதற்கு முன்பாக அந்த 100 பேரிடம் ஒரு கேள்வி கேட்க வேண்டும். அந்த கேள்விக்கு ஒரு சரியான பதில் கிடைத்ததென்றால் ஒரு பரிசு கொடுக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய ஒரு ஆசை. கேள்வி என்னன்னா, இவ்வளவு நாள் வரைக்கும் பொண்டாட்டி கையில் அடி வாங்காதவங்கெல்லாம் யாரு? அதுதான் கேள்வி. 100ல 99 பேர் கை தூக்கிட்டான். ஒரே ஒருத்த மட்டும் கையை தூக்கல. உன்னை பங்கு தந்தைக்கு மிகவும் ஒரு ஆச்சரியம். பரவாயில்லையே, என்னுடைய மனைவி, என்னுடைய பொண்டாட்டி மிகவும் ஒரு அனுசரையானவர் போல இருப்பார் போல இருக்கிறது, எதையும் அவர் ஏற்றுக்கொள்வார் போல இருக்கிறது அப்படின்னு சொல்லி நினைச்சு அவனை கூப்பிட்டு, எப்பா நீர் உண்மையிலே பெரிய அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்லும் போது அவன் சொன்னானா, சாமி நீங்க வேற வயித்தெரிச்சலை கிளப்பாதீங்க, நேற்று அடிச்சு அடியில் என் பொண்டாட்டி அடிச்சல கையே தூக்க முடியல, இல்லைன்னா நான் தான் முத முதல்ல கையை தூக்கியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னா, சாமி அந்த பரிசை நீங்களே வச்சுக்கிறீங்க, ஏன்னா நீங்க தான், உங்களுக்கு தான் கல்யாணமே முடியல அப்படின்னு சொன்னானா. கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அழகாக ஒரு வார்த்தை சொல்லுவார்கள், விழலாம் ஆனால் விழுந்து கிடப்பதுதான் ஒரு பெரிய தவறு என்று சொல்வார்கள். அது மிகப்பெரிய தவறு. விட்டு கொடுக்கலாம் ஆனால் எட்டி உதைக்கப்படக்கூடாது என்று சொல்வார்கள். எல்லாவற்றையும் இழக்கலாம் ஆனால் இழந்ததை திரும்ப நாம பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்வார்கள். எனவே இதுதான் இந்த உலகத்தினுடைய ஒரு முக்கியமான ஒரு சிந்தனை. ஆனால் பல நேரங்களில் இதை நாம் மனதிற்குள் எடுத்துக்கொள்வது கிடையாது. அடி வாங்கியவர்கள் அடி வாங்கியவர்களாகவே இருந்து கொண்டிருக்கின்றார்கள், விழுந்தவர்கள் விழுந்தவர்களாகவே இருந்து கொண்டிருக்கிறார்கள், எல்லாம் பறிக்கப்பட்டவர்கள், எத்தோடு இந்த வாழ்க்கை முடிந்து போகிறது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நமக்கு தேவையா என்பது நாம் சிந்திச்சு பார்க்க வேண்டும். அதனுடைய அடிப்படையில் இந்த உலகம் எப்படி தோன்றியது? இந்த உலகத்துல உயிர்கள் எப்போ தோன்றியது என்று பார்த்தோம்னா 4.54 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றியது என்று சொல்கிறார்கள். 1 பில்லியன் ஆண்டு கணக்கு போட்டு பார்த்துருக்கேன், 100 வருடம். அதை நீங்க வீட்டில் போய் கால்குலேட் பண்ணி பார்த்துக்கலாம். இதுல மனித உயிர்கள் ஜனித்தது என்று பார்க்கின்ற போது 34 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பாக ஜனித்தது என்று கூறப்படுகிறது. எல்லாம் யூகம்தான், அறுதியான உறுதியான கூற்றாக இது நமக்கு தரப்படவில்லை. எனவே 34 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பாக உயிர் ஜனித்திருக்கிறது. அந்த 34 லட்சம் ஆண்டுகளுக்கு பிறகு 2 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பாகத்தான் நவீன மனிதனை பற்றிய ஒரு சிந்தனை வெளியே வந்திருக்கிறது. அதற்கு பிறகு கிமு 6000 தான் ஆவணங்கள், அதாவது ரெக்கார்ட் கீப்பிங் என்று சொல்லப்படக்கூடிய அந்த வரலாறை பற்றிய ஆவணங்கள் நமக்கு தரப்படுகின்றது. எனவே அதனுடைய அடிப்படையில் நாம எடுத்து பார்த்தோம்னா இந்த சமுதாயத்துல 97% வரலாறு நம்ம கையில கிடையாது. வெறும் 3% வரலாறு மட்டும்தான் நம்முடைய கையில இருக்கு. அந்த 3% வரலாறுகளிலும் நிறைய திரிவுகள், நிறைய பிரச்சனைகள், நிறைய குழப்பங்கள். ஆனா இந்த வரலாறுல மிக மிக முக்கியமாக பேசக்கூடிய ஒரு வரலாறு, ஒரு 2 வரலாறுகளை நாம எடுத்துக்கொள்ளலாம். அந்த கிமு 6000-லிருந்து நாமே தொடங்கலாம். அது என்ன வரலாறு என்று பார்த்தோம் என்றால், இஸ்ராயல் இனம் என்ற ஒரு வரலாறு, அதே போல ஆதி தொல்குடிகளாகிய நெய்தல் குடி வரலாறு. அந்த ரெண்டு வரலாறையும் நம்ம இதுக்கு உள்ள எடுத்துக்கலாம், ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கலாம். ஏனென்றால் இந்த இஸ்ராயல் இனம் எப்படிப்பட்டது என்று நமக்கு தெரியும். விவிலியத்திலே பழைய ஏற்பாடிலே நாம வந்து பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கிமு 1700 எகிப்தில் அடிமை தலையிலிருந்து இவர்களை ஒரு பாலும் தேனும் பொழியக்கூடிய ஒரு கானான் தேசத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று கடவுள் விருப்பப்பட்டு மோயிசனை அனுப்புகிறார். அசே போய் அவர்களை அழைத்துக் கொண்டு வருகிறார். பாலும் தேனும் பொழியக்கூடிய கானான் தேசத்திற்குள் யோசுவா இவர்களை அழைத்து செல்கின்றார். இது ஒரு குறுகிய சின்ன ஒரு வரலாறு, ரொம்ப ரத்தன சுருக்கமான ஒரு வரலாறு. ஆனா அதுக்குள்ளேயும் நிறைய பிரச்சனைகள், நிறைய போராட்டங்கள், நிறைய உயிர் சேதங்கள், உட்பூசல்கள் அப்படின்னு சொல்லி நிறைய இருந்துச்சு. இறுதியாக யோசுவா அதை கொண்டு உள்ளுக்குள்ள கொண்டு அவரை இந்த மக்களை கொண்டு சேர்த்துடுறாரு கானான் தேசத்துல. அந்த கானான் தேசம் தான் இப்ப பாலஸ்தீனம் என்று அழைக்கப்படுகிறது. அப்போது கானான் தேசமாக இருந்தது. ஆனால் கானான் தேசத்திற்குள் வந்த பிறகும் இந்த பாலும் தேனும் பொழியக்கூடிய அந்த செழுமையை கண்டு முதலில் பாரசீகர்கள் படையெடுக்கிறார்கள், பிறகு அசீரியர்கள் படையெடுக்கிறார்கள், பிறகு பாபிலோனியர்கள் படையெடுக்கிறார்கள், திரும்ப கிரேக்கர்கள் படையெடுக்கிறார்கள். இறுதியில் ரோமையர்கள் கிமு 70 படையெடுத்து என்ன நடக்கிறது என்றால், அவர்களுடைய அடாவடித்தனத்தினால் அங்க இருந்த யூதர்கள் எல்லாம் சிதறி சின்ன பின்னமாகி உலகெங்கில் உள்ள எல்லா இடங்களுக்கும் சிதறி போய்விடுகிறார்கள். ஆனால் சிதறி போனாலும் அவங்ககிட்ட இருந்த முக்கியமான ஒரு எண்ணம் என்னன்னா, தங்களுக்கென்று ஒரு தனி நாடு வேண்டும், அந்த நாட்டை நாங்க பிடித்தே ஆக வேண்டும் என்ற ஒரு பேராவல்.
அதாவது விழுந்தவர்கள் எழ வேண்டும் என்ற ஒரு எண்ணம் அவர்களுக்கு இருந்தது. அந்த அளவு விழுந்து கிடக்கணும்னு ஒரு எண்ணம் அவர்களுக்கு இருக்கவில்லை. ஏதோ இழந்து விட்டோம், இனி இழப்பதற்கு ஒன்றுமில்லை என்பதற்கு என்று சொல்லுகின்ற போது ஒரு துணிவு, ஒரு வீரம் வருமில்ல, அந்த வீரம் அவர்களுக்கு இருந்தது. அதனுடைய விளைவு 1948ஆம் ஆண்டு இஸ்ரேல் என்ற ஒரு நாடை ஐநா சபையினுடைய வேண்டுகோளுக்கு இணங்க அங்கு ஒரு நாடாக அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. கடைசியில அவர்களுடைய ஆசை வெற்றியடைகிறது, நிராசையாக அவர்களுக்கு மாறவில்லை. 1948ல ஒரு இஸ்ரேல் என்ற ஒரு நாடு உருவாகிறது. ஆனால் 1947, 48கள்ல இந்த ஆதி தொல்குடியாம் இந்த நெய்தல் குடி என்ன செய்யுதுன்னா, அதுவும் முத்துக்குளித்துறையை சார்ந்த இந்த குடி என்ன செய்யுதுன்னா, இந்த கடலோடி சமூகம் என்ன செய்கிறது என்றால், தன்னிடம் இருந்த எல்லாவற்றையுமே அரசுக்கு தாரை வார்த்து கொடுக்கிறது. ஏனென்றால் இஸ்ராயல் இனத்திற்கு எப்படி ஒரு தனி நாடு கொடுக்கப்பட வேண்டும் என்று இருந்ததோ, அதே போல இந்த நெய்தல் குடிக்கு ஒரு தனி நாடு கொடுக்க வேண்டும் என்பது இந்த இஸ்ராயல் நாட்டுக்கு முன்பாகவே போர்த்துகீசியர்கள், அந்த நேரத்தில் பெரிய வல்லரசு போர்த்துகீசியர்கள், இப்ப அமெரிக்கா நம்ம சொல்றது மாதிரி. அப்ப அந்த நாட்டில் அந்த நேரத்தில் இருந்த வல்லரசு போர்த்துகீசியர்கள் ஒரு தனி நாடை இந்த நெய்தல் குடிகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று முயற்சி செய்தார்கள். பலனளிக்கவில்லை. காரணம், இங்க நெய்தல் குடிகளுக்கு இருந்த உட்பூசல்கள், நான் தான் என்ற எண்ணம், பிளவுகள், வேறுபாடுகள், பிளவுவாத அரசியல்கள், இதுக்குள்ள அவங்கள ஒண்ணு சேர்க்காத காரணத்தினால இங்கவும் நெய்தல் குடிகள் சிதறி சின்ன பின்னமாகி எல்லா இடத்துலையும் கிடக்கிறார்கள். ஆக ஒரு முரண்பாடு. இஸ்ராயல் மக்களினுடைய அந்த சமகாலத்தவர்கள் தான் இந்த ஆதி தொல்குடிகளாகிய இந்த நெய்தல் குடிகள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இதுதான் நாம நம்முடைய முத்துக்குளித்துறை மக்கள் என்பதையும் நாம மறந்துவிடக்கூடாது. எனவே விழுந்தவர்கள் எழுந்தார்கள், இழந்ததை பெற்றுக்கொண்டார்கள். விழுந்த இந்த முத்துக்குளித்துறை மக்கள் விழுந்தே கிடக்கிறார்கள், இன்னும் எழுந்த பாடு கிடையாது. இதுதான் இப்போதைய ஒரு யதார்த்தம். இது இப்போது காலகட்டத்தில் உள்ள அந்த ஒரு இஸ்ராயல் இனத்தினுடைய ஒரு சூழ்நிலை. இப்ப நம்ம இதுக்கு வருவோம். நம்ம எப்போ மதம் மாறணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நம்முடைய ஞான தகப்பன் வந்ததுக்கு அப்புறம் நம்முடைய திவ்ய சந்த மரிய தஸ்னவி சன்னை எப்படி நமக்கு இங்கு வரவழைக்கப்பட்டால், இந்த தூத்துக்குடி நகருக்கு வர வைக்கப்பட்டால் என்பது நமக்கு தெரியும். அதன் பிறகு என்னென்ன நடந்தது முதற்கொண்டு நமக்கு தெரியும். போர்த்துகீசியர்களுடைய ஆதரவோடு வாழ்ந்த நாம் அதற்கு பிறகு டச்சுக்காரர்களுடைய வருகை போது என்ன நடக்கிறது என்றால், கால்வீனிய பதித கொள்கையில் நாம் அனைவரும் இந்த கத்தோலிக்க முறையை மறுதளித்து விட்டு இணைந்து அந்த கால்வீனிய பதித கொள்கையிலே இணைந்து நாம் வழிபட வேண்டும் என்ற ஒரு சிந்தனையை கொடுக்கின்ற போது இந்த முத்துக்குளித்துறை மக்கள் பெற்ற விசுவாசத்தையும் கொடுத்த வாக்குறுதியையும் ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள் என்பதற்கு நாங்க தங்களுடைய உயிரை கொடுத்தார்களே தவிர ஒருபோதும் விசுவாசம் மறுதளிப்பவர்கள் செய்யவில்லை என்பது வரலாறு நமக்கு சொல்லக்கூடிய ஒரு உண்மை, அதுவும் பேருண்மை. இருந்த போதிலும் இந்த மக்களை எல்லாரையும் நாம தன்வசப்படுத்தி விட வேண்டும் என்று டச்சுக்காரர்கள், அதாவது உலாந்தர்கள் என்று சொல்லப்படக்கூடிய இந்த டச்சுக்காரர்கள் முயற்சி செய்கிறார்கள். இதற்கு ஒரு பெரிய தடையாக இருக்கக்கூடியது யார் என்று பார்த்தோம் என்றால், இந்த வீட்டில் இருக்கிற இந்த அன்னையினுடைய சுரூபம். இந்த அன்னையினுடைய சுரூபத்தை அழித்தால் நம்ம பக்கம் திரும்பி வந்துருவாங்க நினைக்கிறாங்க. ஆனால் இவர்களுடைய அந்த கூட்டு சதியை பார்த்து அன்னையை தூக்கி கொண்டு துப்பாசுப்பட்டிக்கு ஓடுகிறார்கள், சிவந்தா குளத்துக்கு ஓடுகிறார்கள், கொற்கைக்கு ஓடுகிறார்கள், இறுதியாக பாண்டியாபதி அரண்மனையில் ஒளித்து வைக்கிறார்கள். அதைவிட இறுதியாக அருட்தந்தை விஜிலியஸ் மான்சினுடைய அறையிலே அங்கு பூட்டப்பட்டு அவர் தனியாக அன்னைக்கு ஆராதனை செலுத்தி கொண்டிருக்கிறார். ஆக இந்த அன்னையை எந்த ஒரு சூழ்நிலையிலும் நாம விட்டு கொடுக்காம நம்ம கைக்கிலேயே வச்சு காப்பாற்றிருக்கிறோம். அதுக்கு தான் முத்துக்குளித்துறை மக்கள் வந்து ஒரு பெரிய ஆசீர்வாதங்களை இங்க பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்பது வந்து மிக மிக ஒரு உண்மையான ஒன்று. எனவே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நம்முடைய இந்த செல்வ செழிப்பை கண்டு இங்க பார்த்தோம்னா நம்ம தனி ராஜாங்கம், தனி நிர்வாகம், தனி அரசு, தனி நீதிமன்றம், இங்க யாரும் உள்ள வரணும்னா மற்ற வெளியவங்க நம்ம கேட்டுட்டு தான் உள்ள வரணும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை வகுத்துப்பட்டு இருந்தது ஒரு காலத்தில் இந்த மக்களை பிரிக்கணும், இந்த மக்களை பிரிச்சு ஒரு அரசியல் பண்ணணும். என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா மாதாவை அழிக்கலாம்னு பார்த்தாங்க, அங்க முடியல. இரண்டாவதாக இந்த கால்வீனிய பதித கொள்கையில இருந்து எல்லாத்தையும் செயல்படுத்துவதற்காக இலங்கையிலிருந்து பெரிய பெரிய போதகர்களை கூப்பிடுறாங்க, எதுவும் நடக்கல. கடைசியாக கையில் எடுத்தக்கூடிய ஆயுதம் என்னவென்று பார்த்தோம் என்றால் பிளவுவாத அரசியல். இதை செஞ்சது வேற யாரும் கிடையாது, நம்முடைய பிரெஞ்சு நாட்டை சேர்ந்த மறைபோதக குருக்கள். இவ்வளவு நாளும் ஒற்றுமையுடனும் ஒரு குடையினும் கீழ் கூடிக்கொண்டு இந்த முத்துக்குளித்துறையை ஆண்டு கொண்டிருந்த இந்த சமூகம் என்ன நடக்கிறது என்றால், கம்மாரக்காரர்கள் மேஜைக்காரர்கள் என்ற ஒரு பிரச்சனையை அந்த பிரெஞ்சு நாட்டை சேர்ந்த மறைபோதர்கள் ஏவி விட்டு அவர்களுக்குள்ளே ஒரு பிரச்சனையை தூண்டிவிட்டு அந்த பிரச்சனையில் குளிர் காய்ந்தார்கள். இவர்களும் சண்டை போட்டார்கள். கடையில பார்த்தோம்னா உள்ளது எல்லாமே போச்சு. அரசியல் அதிகாரம் போயிற்று, கல்வி போயிற்று, பொருளாதாரம் போயிற்று, நிறைய உயிர் சேதங்கள் ஆகிவிட்டது. கடைசியில் நெய்தல் குடிகள் அப்படியே விழுந்தது, விழுந்தவாறு இருந்து கொண்டிருக்கிறது. இன்னும் எந்திரிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அதாவது ஒன்று சொல்வார்கள், விட்டு கொடுக்கலாம், ஆனால் எட்டி உதைப்பதற்கு ஒருபோதும் நாம் விட்டுவிடக்கூடாது என்று சொல்வார்கள். ஆனால் இன்னைக்கு நாம கூட்ட கூட்ட குனிந்தவர்களாக, எட்டி உதைக்கப்படுகிறவர்களாகத்தான் இந்த சமுதாயத்தில் நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்ப வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த அரசியல் சூழலை நம்ம எடுத்துக்கிறோம். இந்த சூழலை எடுத்துக்கிட்டோம்னா கல்வியில ஓரளவு நாம வளர்ந்திருக்கிறோம், பொருளாதாரத்துல ஓரளவு வளர்ந்திருக்கிறோம். ஆனால் அரசியலில் மட்டுமே ஏன் ஒரு அனாதைகளாக இந்த சமுதாயத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? சிந்திச்சு நாம பார்க்க வேண்டிய ஒரு சொல். இன்னைக்கு கிழக்க பார்த்தோம்னா கிழக்க நீரோடியில இருந்து மேற்க பழவேற்காடு வரையிலும் உள்ள கடற்கரை கிராமங்களில் இருக்கக்கூடிய இந்த நெய்தல் குடிகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன என்று நமக்கு தெரியுமா? நிச்சயமாக தெரியாது. ஒவ்வொரு கடலோடிகளும் எழுப்பக்கூடிய அபாய குரல்களும் அவலங்களும் நமக்கு தெரியாது. ஒவ்வொரு கடலுக்கு செல்லக்கூடிய அந்த கடலோடிகளின் தாய்மார்கள் எழுப்பக்கூடிய ஓலங்களும் ஒப்பாரிகளும் நமக்கு தெரியாது. ஏன்னா இங்கே நம்மளுடைய குரலாக, திக்கற்றவனினுடைய குரலாக, ஒரு குரலற்றவனினுடைய குரலாக அங்கு ஒலிப்பதற்கு யாருமே இல்லை. ஏன்னா யாரையும் நாம எடுத்து விடுறது கிடையாது. ஏன்னா எல்லாருமே ஒழுங்கில்லவன், எல்லாருமே நல்லவர்கள் இல்லை அப்படிங்கிற ஒரு முத்திரையை நாம குத்தி வச்சிருக்கிறோம். நிச்சயமாக யாருமே இங்கு யோக்கியர்கள் கிடையாது. என்னையும் சேர்த்தான் சொல்றேன், யாருமே இங்கு யோக்கியர்கள் கிடையாது, ஒழுங்கானவர்கள் கிடையாது. ஏன்னா கடவுள் பலவீனமான மனிதர்களை தேர்ந்தெடுத்துத்தான் இந்த திருச்சபையை கட்டி எழுப்பினார் என்பது நாம முதல்ல புரிஞ்சுக்கிறோம். இதுக்கு எடுத்துக்காட்டு முதல்ல சொன்னோம்னா, யூத அதாவது இஸ்ரேல் இனத்தினுடைய மிகப்பெரிய மாமன்னன் தாவீது எப்படிப்பட்டவர் உங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய பலவீனமானவர். இந்த கத்தோலிக்க திருச்சபையை தோற்றுவித்த நம்முடைய முதல் திருத்தந்தை பேதுரு எப்படிப்பட்டவர் உங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய பலவீனமானவன். உலகெல்லாம் இந்த நற்செய்தியை சாதி மத பேதமின்றி எல்லாத்துக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்று ஓடோடி உழைத்த இந்த பவுல், புனித பவுல் எப்படிப்பட்டவர் என்று நமக்கு தெரியும், மிக பலவீனமானவர். இந்த பலவீனமான மனிதர்களை எடுத்துத்தான் கடவுள் வந்து பலமுள்ளவர்களாக பயன்படுத்துகிறார், பொறுப்புள்ளவர்களாக பயன்படுத்துகிறார். அப்படி பயன்படுத்துகின்ற போதுதான் அவர்களிடமிருந்து பல பயன்பாடுகளை இந்த திருச்சபை பெற்றுக் கொண்டிருக்கிறது, சமூகமும் பெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொல்லுகின்ற போது, ஏன் நம்மிலே பலவீனமாக இருக்கக்கூடிய ஒருத்தரை எடுத்து ஏன் நாம் வந்து நாம பயன்படுத்தக்கூடாது? ஏன் அந்த பலவீனமான மனிதனுக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கின்ற போது ஏன் அந்த மனிதன் வந்து முன்னேறி சென்று ஒரு பொறுப்புணர்வோடு இந்த மக்களுக்காக குரல் கொடுக்கின்ற ஒரு மனிதனாக மாறக்கூடாது? இதையும் நாம சிந்திச்சு பார்க்கணும். இதை நாம சிந்திச்சு பார்க்கணும்னு வச்சிருங்களேன், இது 10ஓடு 11ஆக இருக்கக்கூடிய ஒரு விழாவாகத்தான் இருக்கும். வெறும் வாடிக்கையாகவும் வேடிக்கையாகவும் இருக்கக்கூடிய ஒரு விழாவாகத்தான் இருக்கும். அதோடு சேர்த்து சொல்லணும்னா போற வார கடைகளை தின்பண்டங்களை வாங்கி திங்கிற விழாவாகத்தான் இருக்கும். இன்னும் முக்கியமா சொல்லணும்னா போட்டிருக்கிற பொருட்காட்சியில் போய் ஊஞ்சல் ஆடுற விழாவாகத்தான் இருக்கும். என்னைக்கு இந்த வீழ்த்தப்பட்ட இந்த சமுதாயம், இழந்த தன்னுடைய இந்த சமுதாயம், இந்த நெய்தல் குடிகள் தன்னுடைய வாழ்க்கையில் அரசியல் பதவியும் அரசியல் பங்கேற்பையும் அரசியல் பிரதிநிதித்துவத்தையும் பெற்று இந்த மக்களுக்காக எவன் ஒருவன் அங்கே பேசுகிறானோ அப்போதுதான் இந்த அன்னை மகிழ்வாள். இந்த அன்னையினுடைய விழாவிற்கு நிச்சயமாக ஒரு அர்த்தம் கிடைக்கும். இல்லை என்றால் இந்த விழாவிற்கு அர்த்தம் என்பதை இல்லாமல் போய்விடும் என்பதை நாம் ஒவ்வொருவருமே தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே அதற்கு முக்கியமாக ஒரு வலியும் நம்முடைய வலியும் வேதனையும் உணர்ந்த ஒருவன் அங்கு இருந்தால், இந்த அரசியல் பங்கேற்பில் இருந்தால், அரசியல் பிரதிநிதித்துவம் பெற்றால் நிச்சயமாக ஓரளவுக்கு நிறைய சாதிக்கலாம். நம்ம கையில இருந்துச்சு, இழந்துட்டோம், விட்டு கொடுத்துட்டோம், ஆனா பிடிக்கலாம், நாட்கள் இருக்கு, பிடிக்கலாம். இழந்ததை நாம் பிடிப்பதற்காகத்தான் இந்த உலகத்திலே பிறந்திருக்கிறோம் ஒழிய, ஏதோ பிறந்தோம் வாழ்ந்தோம் செத்தோம் 11ஆக செத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் வாழ்வதற்காக இந்த உலகத்துல நாம வரவில்லை. ஏன்னா நம்ம இதை பத்தி ரொம்ப சிந்திக்கணும், இதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால இந்த விழா முக்கியமாக நம் தாயினுடைய இந்த விழா அர்த்தமுள்ளதாக மாற வேண்டும் என்றால் இங்க இந்த தாயினுடைய செயல்பாடுகளை இங்க நம்ம பயன்படுத்தணும். செயல்பாடுகள் என்ன? வலியோரை அரியணையிலிருந்து தாழ்த்தினார், அதுதான் முக்கியமானது. பசித்தோரை நலன்களால் நிரப்பினார், செல்வரை வெறுங்கையராய் அனுப்பினார். ஏன் நம்மளால செய்ய முடியல? ஏன்னா ஒவ்வொருவரும் சுயநலவாதிகளாக, உட்பூசல்கள் கொண்டவர்களாக, பிளவுவாத அரசியல்களை கையில் எடுத்து வாழ்கின்றவர்களாக, வன்மம் நிறைந்தவர்களாக, கர்வம் நிறைந்தவர்களாக, நான் தான் என்ற எண்ணம் கொண்டவர்களாக இந்த சமுதாயத்தில் நாம வாழ்கின்ற போது ஒரு காலமும் இந்த முத்துக்குளித்துறை மீண்டெழுமா, இந்த நெய்தல் குடிகள் மீண்டெழுமா, இந்த கடலோடி சமுதாயம் மீண்டெழுமா என்பது ஒரு மிக பெரிய கேள்விக்குறி. நம்ம சமுதாயத்தில் ஒன்று சொல்லுவாங்க, சொல் புத்தி இல்லைனாலும் சுய புத்தி இருக்குன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு சமுதாய விழிப்புணர்வை பற்றி நிறைய பேர் பேசுறாங்க, நிறைய அக்கறைகள் கொண்டு பேசுறாங்க, நிறைய பேர் பேசுறாங்க. ஆனா அதையெல்லாம் நம்ம கருத்துல எடுத்துல இல்லை, காதுல எடுத்துட்டு கிடையாது, இங்க வாங்கிட்டு இங்க விட்டுட்டு போயிடும். ஆனா சுய அறிவுன்னு ஒண்ணு கடவுள் தந்திருக்கார்ல, சுய புத்தி, ஆறாவது அறிவு. சிந்திச்சு பார்க்கணும், எப்படி இருந்தோம், இப்ப எப்படி இருக்கிறோம், எப்படி இழந்தோம், அந்த இழந்ததை நாம் எப்படி பெறலாம் அப்படின்னு நாம சிந்திச்சு பார்த்தோம்னா ஓரளவுக்கு ஒரு சமூக மாற்றம் கிடைக்கும். அதனுடைய ஒரு மூலதனம் தான், அதனுடைய ஒரு அடிப்படை தான் இந்த அரசியல் பங்கேற்பு, இந்த அரசியல் பிரதிநிதித்துவம் என்பதை நாம் ஒரு காலும் மறந்துவிடக்கூடாது. அப்படி நாம செய்தோம்னா நிச்சயமாக அன்னையை நாம் மாட்சிப்படுத்துகிறோம், அன்னையை நாம் மேன்மைப்படுத்துகிறோம், அன்னையை நாம் மகிமைப்படுத்துகிறோம். அந்த அன்னை நம்மை இதற்கு பதிலாக மகிமைப்படுத்துவாள். இறுதியாக ஒன்னே ஒன்று சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். இந்த இனிமை மிகு பாடல், அந்த இனிமை மிகு பாடல்ல அதிகாரம் 6 வசனம் 10 நாம பார்த்தோம்னா மிக அருமையாக சொல்லியிருக்கிறாங்க. யார் இவள் வைகரை போல் தோற்றம், கதிரவனை போல் அழகு, ஞாயிறு போல் ஒளி, போரணி போல் வியப்பார்வம், யார் இவள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்குது. இந்த யார் இவள் அந்த வார்த்தைக்கு ஒரு விளக்கம் கொடுக்க வேண்டும் என்றால், ஒரு விடையை கொடுக்க வேண்டும் என்றால், இந்த யார் இவள் என்ற அந்த வார்த்தைக்கு ஒரு சரியான விடை எதுவாக இருக்கும் என்று சிந்தித்து பார்த்து கொண்டிருக்கின்ற போது, ஆதி தொல்குடியாம் இந்த கடலோடி சமுதாயம், இந்த முத்துக்குளித்துறை மக்கள் இழந்த இந்த முத்துக்குளித்துறை மக்களிடமிருந்து பறிக்கப்பட்ட எல்லாவற்றையும் மீட்டு கொடுக்கக்கூடிய ஒரு விடுதலை நாயகி இந்த திவ்ய சந்த மரிய தஸ்னேவிஸ் ஆண்டவள். ஆமென்.